வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு யாருமே கொஞ்சம் கூட தள்ளி விட்டுறாதீங்க. இந்த வீடியோவில் தெரிகிற காய் பார்த்தீங்கன்னா ஊமத்தங்காய். இந்த காய் எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாதுங்க. ஆமாங்க, இது வந்து ரொம்ப அபூர்வமான காய். இந்த காய் வந்து கந்திஷ்டி பரிகாரத்துக்கு இது பயன்படுதுங்க. இந்த கந்திஷ்டி தாக்கம் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அவங்க இந்த காயை ஞாயிற்றுக்கிழமை வேலையை பறிச்சுட்டு வந்து உங்களுடைய தலையை மூணு சுற்றி சுற்றி நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு மூணு வழி கூடுற இடத்துல உடச்சி போட்டிங்கனாலே போதும், கண் திருஷ்டி சுத்தமாக விலகிடுங்க. இந்த கண் திருஷ்டி தாக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கூலி வேலை செஞ்சாலும் சரி அல்லது கவர்மெண்ட் ஜாப் இருந்தாலும் சரி, இவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னு நினைச்சாலே அதுதாங்க கண் திருஷ்டி. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேஃப்டியை நாம தான் பார்த்துக்கணும். முடிஞ்ச வரையும் இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வேலையில நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுடைய உடம்பு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே தெரிஞ்சுங்க. இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதனுடைய பலனை அவங்களும் தெரிஞ்சு பயன்பெறட்டும். அதற்காகத்தான் இந்த வீடியோவை நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த ஊமத்தங்காயினுடைய பயன் தெரியாதவங்க பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த ஊமத்தங்காய் ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து பண்ணி பாருங்க, உங்களுடைய உடம்பு எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க. அதனால் முடிஞ்ச வரையும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு பாருங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஊமத்தங்காய் எடுத்துகிட்டு வந்து நாலாக கட் பண்ணி இதில் சிவப்பு மஞ்சள் போட்டு கற்பூரம் ஏற்றி வீட்டுக்கு திஷ்டி மாதிரி சுற்றி போடுவாங்க. அதுவும் ரொம்ப அபூர்வமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு மூலையாக இதை வந்து பிச்சு போட்டுருவாங்க.